அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ரெண்டு தனுர் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுருங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்கு, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சரியான தீர்வு கொடுக்கக்கூடிய பலனை கொடுப்பாங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியான சொன்ன கருத்து. இந்த வீடியோக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தினசரி செயல்களை மேற்கொள்வதில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வெற்றி பாதையின் குறுக்கே பதட்டமும் ஏமாற்றமும் ஏற்படும் என்பதால் நீங்கள் பதட்டப்படாமல் இருப்பது உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது கடினமாக உணர்வீர்கள். உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குறைவான புரிந்துணர்வு காரணமாக இன்று துணையுடன் சூடான வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் குடும்பத்திற்கு செலவு செய்வீர்கள். வீண் செலவாக இருந்தாலும் கூட திட்டமிட்டு கட்டுப்பாட்டோடு செலவு செய்வது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். உங்களை அதிகம் வருத்தி கொள்ளாமல் இருப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு முயற்சி எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக உங்களது இயல் திறனை நிரூபித்து காட்டுவீர்கள். அர்ப்பணிப்புடன் பணி செய்து வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய கலகலப்பான அணுகுமுறை காரணமாக துணையை மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள். நல்லுறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு அதிகரித்து காணப்படுகிறது. தொலைதூரத்தில் இருந்து பணம் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் காரணமாக மனநிலையும் இன்று உங்கள் தைரியம் சிறப்பானதாக இருக்கும். உடல்நிலையும் ஆரோக்கியமாக காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான உணர்வுகள் உங்களிடம் காணப்படலாம். அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று அதிக பணிகள் இருப்பதாக உணர்வீர்கள். கையாள கற்றுக்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக அமைய நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். திட்டமிட்டு பணியில் வெற்றி பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கலகலப்பாக பழக வேண்டும். இதனால் ஆரோக்கியமான உறவு பராமரிக்கப்பட்டு நல்லுறவு மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவீனங்கள் காணப்படுகிறது. பணம் இழக்காமல் இருக்க சாதுரியமாக திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கண் எரிச்சல், முதுகு வலி மற்றும் கால் வலி ஏற்படலாம். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்கள் ஜெபிப்பதன் மூலமாக இவற்றை தவிர்க்க முடியும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக பொறுப்புகளும் பதட்டமும் உங்களிடம் காணப்படலாம். விவேகமான முறையான அணுகுமுறை மேற்கொள்வது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணி சுமை காரணமாக பதட்டம் இன்று உங்களிடம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையிடத்தில் சில விரும்பத்தகாத தருணங்களை சந்திக்க நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டின் சீரமைப்பிற்காகவும் புனர் நிர்மாணத்திற்காகவும் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். மேலும் இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய சிறிய பிரச்சனைகளை கையாள கடினமாக முயற்சி எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணி வளர்ச்சியை பொறுத்தவரை உங்களுக்கு உகந்த நாள் அல்ல. பணி சுமை இன்று காணப்படலாம். பணியை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்களது துணையுடன் உரையாடும் போது அதிக கவனம் செலுத்துங்கள். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் இன்று எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பெரிய முதலீடுகள் உங்களுக்கு முயற்சி ஏற்புடையது கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலி அல்லது செரிமானம் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் முன்னேற்றம் காணப்படுகிறது. உங்களிடம் ஆற்றல் மற்றும் உறுதி காணப்படும். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் சுறுசுறுப்பாக பணியாற்றுவீர்கள். குறைந்த நேரத்தில் விரைந்து பணிகளை ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான அணுகுமுறை கொண்டிருப்பீர்கள். இதனால் உறவு ஆரோக்கியமாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு காணப்படுகிறது. நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றல் நிறைந்து காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சீராக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை சிறந்த முறையில் ஆற்றுவதற்கு திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். கடின உழைப்பு மற்றும் உறுதி மூலமாக நீங்கள் வெற்றி பெறலாம். பணியை பொறுத்தவரை கடினமான வேலைகளையும் எளிதாக ஆற்ற முடியும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். இதன் காரணமாக உங்களது துணை உங்களை நன்கு புரிந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படுகிறது.
வங்கி இருப்பு அதிகமாக காணப்படும். பங்கு வர்த்தகம் லாபகரமானதாக இருக்கும் என்பதால் அதில் பங்கு பெறலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய புத்துணர்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வது மிகவும் சிறப்பானதாக அமையும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டினுடைய புனரமைப்பிற்கான வகையில் கட்டாய செலவுகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயினுடைய உடல் நலத்திற்காக இன்று வருத்தப்படுவீர்கள். பெரிதாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது, பயப்பட வேண்டாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி பெறுவதற்கு அதிக முயற்சி எடுக்க வேண்டும். திட்டமிடுதலும் முயற்சியும் இன்று மிகவும் தேவை. பணியை பொறுத்தவரை அமைதியாக இறை வழிபாட்டில் ஈடுபட்டு பணிகளை ஆற்றுங்கள். அதனால் வெற்றியும் நல்ல பெயரும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படாதீர்கள். நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. கலகலப்பாக பழகுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பணத்தை இழக்க நேரிடலாம். இன்று சிறந்த முறையில் பணத்தை கையாள முடியாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை காய்ச்சல் சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் போதிய தைரியம் காணப்படும். உங்களுடைய முயற்சிகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியும் மூலமாக வெற்றி பெற முடியும். ஆற்றல் உங்களுக்கு தெரிய வரும் நாளாக அமைகிறது. உங்களிடம் இன்று தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அந்யோன்யமாக இருப்பீர்கள். இருவரும் பொருத்தமான ஜோடியாக காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்கும். கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை மற்றும் சலுகை போன்ற கூடுதல் பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. உறுதி மற்றும் புத்துணர்ச்சியோடு காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை உங்களுடைய சுய மேம்பாட்டிற்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் விரும்பத்தக்கதாக உங்களுக்கு இருக்கும். என்றாலும் வெற்றி பெறுவதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். நம்பிக்கை உணர்வோடு காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமான பணிகளையும் எளிதாக செய்வீர்கள். என்றாலும் சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். தொழில் சார்ந்த அணுகுமுறையால் பணிகளை சரிவர ஆற்ற முடியும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களது கருத்துக்களை வலியுறுத்துவீர்கள். நல்லுறவை பராமரிக்க இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவும் செலவும் காணப்படுகிறது. எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய சொந்த வளர்ச்சி குறித்த மனக்குழப்பம் காரணமாக பதட்டமான உணர்வோடு காணப்படுவீர்கள். எனவே இன்று ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் காணப்படலாம். எனவே இன்று எந்த பிரச்சனையும் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் முன்னேறி செல்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள் என சொல்லப்படுவதால் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு பொறுமையோடு மேற்கொள்ளும் போது நிச்சயமாக அதில் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோவில் பனிரெண்டு ராசிக்கான விரிவான இன்றைய பலன்களை பற்றி பார்த்திருக்கிறோம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.